அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு எம்முடைய வணக்கம். பரிதி எனை அழைப்பாயோ! கட்டி வைத்த குழலை காற்றினிலே குதிக்க விட்டு காளையர் மனதை கவரும் சூத்திரம் அறிந்தவளே, மையிட்ட விழிகொண்டு புள்ளிமானே புலிவேட்டை ஆடுகின்றாய், மிச்சமின்றி முடித்து வைக்கும் மீளா மோகம் தந்து போனவளே, மிச்சமின்றி முடித்து வைக்கும் மீளா மோகம் தந்து போனவளே, செவியோரம் விரலசைத்து செய்கின்றாய் புது முயற்சி, செவ்விதழாலே கதை சொல்லி செந்தனல் மூட்டிச் சென்றவளே, நாம் சேர்த்தணைக்கும் நேரமதை காற்றினிலே சொல்லிவிடு, உன் நாணமதை தள்ளிவிடு, உயர் காதலதை வளரவிடு, உன் நாணமதை தள்ளிவிடு, உயர் காதலதை வளரவிடு. பொற்சிலை நடந்து வர கற்சிலை உயிர் பெறுமோ? பொத்தி வைத்த பேரழகை பொதுவெளியில் காட்டுகின்றாய், பொத்தி வைத்த பேரழகை பொதுவெளியில் காட்டுகின்றாய், பார்த்த விழிகளுக்கெல்லாம் போதை ஏறி போச்சுதெனில் பாவை உன்றன் எழில் காக்க பரிதி எனை அழைப்பாயோ! கவிஞர் இரா. கதிரேசன். நன்றி, வணக்கம்.